ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். மண்டே நம்ம போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துருப்போம். நம்ம சொல்லியிருந்த டார்கெட் பார்த்திங்கன்னா 24,800 ப்ளஸ் 24,000 செகண்ட் டார்கெட் வந்து கொடுத்துருந்தது 24,700 கொடுத்துருந்தோம். கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருந்ததுன்னா நம்ம சொல்லியிருந்தது 25,050 அந்த இதில் ஓப்பன் ஆயிருந்ததுன்னா நம்ம கீழே டார்கெட் கொடுத்துருந்தது பார்த்திங்கன்னா 24,950. செகண்ட் டார்கெட் வந்து 24,900 அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி ஓப்பன் ஆயிருந்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, கரெக்டாக 24,900 வந்து ஓப்பன் ஆயிருந்தது இன்றைக்கி. அதாவது நம்ம மேலே இருந்து என்ன டார்கெட் கொடுத்துருந்தோமோ கரெக்டாக அந்த செகண்ட் டார்கெட்டில் வந்து ஓப்பன் ஆகி அங்கேருந்து நம்ம சொன்ன டார்கெட்டுக்கு 24,800 ஃபஸ்ட்டு டார்கெட் ஹிட் ஆகிட்டு அகைன் வந்து 24,700 செகண்ட் டார்கெட் வந்து ஹிட் ஆகிருக்கு. அது லாஸ்ட்டில் முடிய போகிற சமயத்தில் தான் அந்த செகண்ட் டார்கெட் வந்து ஹிட் ஆகிருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபிப் டூல் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் கரெக்டாக நம்ம சொன்ன 25,050. ஸோ அதிலேருந்து கீழே நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா டார்கெட் செகண்ட் டார்கெட்டுன்னு சொல்லிட்டு 24,700. அது வரைக்கும் நீங்கள் ஃபிப் டூல் போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். கரெக்டாக வந்து 75% ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. அகைன் மத்தியானத்துக்கு மேலே ஒரு 2:30 அதுக்கு மேலே தான் வந்து நம்மளுக்கு செகண்ட் டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. அகைன் நீங்கள் அந்த இதுலேயே உங்களுக்கு வரிசையாக உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேன். நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கனாலே தெரியும். செகண்ட் டார்கெட் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம முன்னாடியே எப்போ இருந்து நம்ம சொல்லிட்டு வரோம், மண்டேலேருந்து நான் இந்த டார்கெட் உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். 24,700ன்ற டார்கெட் வந்து மண்டேலேருந்து நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி இன்றைக்கி வந்து நம்ம அது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். நேற்றுக்கு நம்ம கொடுக்கும் போதே நான் உங்களுக்கு வந்து அப்சைடில் ஆரோ மார்க் போட்டு காமிச்சிருப்பேன் ப்ளூ கலர் டிக்கில். அது வந்து அப்சைடில் ஓப்பன் ஆனால் 24,950, 24,900 அந்த அமௌண்ட் அந்த டார்கெட் கொடுத்துருந்துருப்பேன். ஆனால் நம்மளுக்கு வந்து கண்டினியூ பேட்டர்ன்லேயே ஓப்பன் ஆகலை, கேப் டவுனில் தான் கீழே இறங்கி ஓப்பன் ஆயிருந்தது. கேப் டவுனில் கீழே இறங்கி ஓப்பன் ஆகிட்டுருந்தனால நம்ம ஆல்ரெடி நேற்று இப்போ மண்டே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லேயே சொல்லியிருப்பேன், 24,950க்கு கீழே போயிடுச்சுன்னா கன்ஃபார்மாக வந்து 24,700 டார்கெட் ஹிட் ஆகும் அப்படின்றத நம்ம மண்டே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லேயே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதுதான் நடந்திருக்கு நம்மளுக்கு. உங்களுக்கு டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம டார்கெட் வந்து எப்படி ஃபஸ்ட்டு டார்கெட் எப்படி கரெக்டாக அக்யூரேட்டாக ஹிட் ஆகிருக்குது, செகண்ட் டார்கெட் எப்படி அக்யூரேட்டாக ஹிட் ஆகிருக்குன்றது. இதில் உங்களுக்கு 50, அதாவது நேற்றுக்கு வந்து 50% உங்களுக்கு சொல்லியிருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 75% வந்து உங்களுக்கு டார்கெட் வந்து சாரி ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்காங்க ஆப்ரேட்டர்ஸ். அந்த ஃபிப்டூரில் உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஸோ அதில் வந்து கரெக்டாக 75% வந்து டச் ஆகாமல் திருப்பி அங்கேருந்து மேலே அகைன் போய் 50% அந்த இதுலேருந்து 75லேருந்து அந்த கரெக்டாக உங்களுக்கு க்ரீன் மார்க் தெரியுது பார்த்தீங்களா, 5%ன்னு சொல்லிட்டு கரெக்டாக அங்கே போய் ரிவர்ஸ் ஆகியிருப்பாங்க. ரிவர்ஸ் ஆகி கீழே வரும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பாக்ஸோட தேரி கிடச்சிருக்கு, பாக்ஸ் தேரி ஒன்று கிடச்சிருக்குது. ஸோ அந்த பாக்ஸ் தேரி எதுக்குன்னா இனி வருங்காலங்களில் நமக்கு வந்து அது வந்து நம்மளுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு லெவல் பாக்ஸ் தேரின்றது கான்செப்ட்ன்றது. செகண்ட், நீங்கள் அங்கேருந்து நீங்கள் கீழே இறங்குனது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங்கோட இதுலேயே நான் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருப்பேன், ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். மார்னிங் ஓப்பன் ஆனதுலேருந்து நம்மளுக்கு செகண்டில் வந்து தேர்ட் டார்கெட் வந்து ஒன்று கிடச்சிது. ஸோ அந்த இதில் வந்து ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸுக்கு நீங்கள் வச்சு பார்த்தாலுமே ஃபெப்டூல் வந்து அக்யூரேட்டாக ஒர்க் ஆகும். நம்மளோட டார்கெட் எப்படி ஹிட் ஆகிருக்குது, எந்த லெவலில் போயிருக்குது அப்படின்றது. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே ஒன்றே ஒன்று தான். ஃபஸ்ட்டு கவனமாக பாருங்கள், நெக்ஸ்ட்டு அதை கற்றுக்குங்க, மூணாவது அதை வந்து நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிங்க. இப்படி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். மார்க்கெட் எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் ஒர்க் ஆகுது, எந்த மாதிரி போகிறாங்க. இதில் வந்து 2 பிளேயர் சொல்லலாம், big player and small player அப்படின்னு சொல்லிட்டு 2 பிளேயரை சொல்லலாம். இந்த பிக் பிளேயரில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட் அன்னைக்கு வந்து அவங்க ப்ராஃபிட் வந்து புக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் பிளேயர், இவங்க வந்து சும்மா வந்து மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு போகிறது வர்றது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களோட கான்செப்டே மொத்தத்துக்குமே. ஸோ இன்றைக்கி மொத்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் லெவல் அவ்வளோதான் இன்னையோடது. ஸோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து லெவல்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். எந்த லெவல் அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இன்றைக்கி ஈவினிங் 7:30க்கு மேலே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து நாளையோட ப்ரெடிக்ஷன் லெவல் வந்து இன்றைக்கி 7:30க்கு மேலே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்னா எனக்கு மெசேஜ் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அந்த டவுட் கிளியர் பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக நான் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லெவல் தான் இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு உடனே தெரியணும்னா என்னை ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து பெல் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து சேரும் கரெக்டான நேரத்தில். Thank you guys.